மேல்களவாயில் அப்துல் கலாம் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கம் சார்பில் ஆயுத பூஜை. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்களவாய் கூட்டுரோடு 4 முனை சந்திப்பில் டாக்டர் APJ Abdul Kalam auto ஓட்டுநர் நலச்சங்கத்தின் சார்பில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் சட்ட ஆலோசகர்கள் KP Raja, S. Anandaraj ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்றனர். பின்னர் சங்கத்தின் நினைவு பரிசாக சட்ட ஆலோசகர்களுக்கும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் வெள்ளி கை செயின் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சங்க தலைவர் சவுந்தர்ராஜன், செயலாளர் இளங்கோவன், பொருளாளர் ரஞ்சித், கௌரவ தலைவர் தனலிங்கம், துணைத் தலைவர் தினகரன், துணைச் செயலாளர்கள் கமல், பாஸ்கர், துணை பொருளாளர்கள் சந்தனம், பார்த்திபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் சங்க உறுப்பினர்கள் கோவிந்தராஜ், தண்டபாணி, உதயகுமார், நாகப்பன், சுதாகர், முத்துராமன், சதீஷ், மதன்ராஜ், சூர்யா, ராஜ்குமார், ராம் மற்றும் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பொரிகடலை, இனிப்பு வழங்கி விழாவை சிறப்பித்தனர்.
சென்டர்.
மாந்தர் எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே.
தலைவர் சிஐடி வழக்கறிஞர் அவர்களுக்கு சங்கத்தின் நினைவு சின்னமாக, நினைவு பரிசாக இந்த பிரேஸ்லெட் வழங்கப்படுகிறது.
முடுங்கடை வச்சிரு, அதுக்கு பார்த்துக்கலாம்.
ஒரு திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் போது சமத்துவத்தையும் உரிமையையும் தொழிலாளர்களுக்கான நலனையும்.